ஹர்த்தாலுக்கு ஆதரவு கோரி வலிகாமம் வடக்கு மற்றும் தென்மேற்கு பிரதேச சபை தவிசாளர்கள் ஊடக சந்திப்பு. ஹர்த்தாலுக்கு ஆதரவில்லை, யாழ் பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம் பகிரங்கமாக அறிவிப்பு. யாழில் அமைக்கப்படும் பௌத்த மத்திய நிலையம் உடனடியாக நிறுத்துமாறு கோரிக்கை. மன்னாரில் பதினைந்தாவது நாளாக தொடரும் போராட்டம், பள்ளிமுனை பெரிய கரிசல் கிராம மக்களும் பங்கேற்பு. தனியொரு அரசியல் கட்சியின் ஹர்த்தாலுக்கான அழைப்புக்கு ஆதரவு வழங்க முடியாது என யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம் அறிவித்துள்ளது. ஊடகங்களுக்கு பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம் அனுப்பி வைத்துள்ள செய்திக்குறிப்பில் இவ்விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஹர்த்தாலுக்கு அழைப்பு விடுப்பதற்கு முன்னர் இதுகுறித்து பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம், தமிழ் தேசியம் சார்ந்த அனைத்து கட்சிகள், தொழிற்சங்கங்கள், சிவில் சமூக அமைப்புகள் என்பனவற்றுடன் கலந்துரையாடல்களை நடாத்தியிருக்க வேண்டும். அதன் பின்னரேயே ஒரு முடிவுக்கு வந்து பொதுவான திகதியில் ஹர்த்தாலுக்கான அழைப்பை விடுத்திருக்க வேண்டும். இது எதுவும் இல்லாமல் ஒரு கட்சியைச் சேர்ந்த ஒரு சிலர் தன்னிச்சையாக தீர்மானம் எடுத்துவிட்டு அதற்கு ஆதரவு கோரும் பட்சத்தில் மாணவர் ஒன்றியமாகிய எம்மால் அதனை ஏற்றுக்கொள்ள முடியாது. பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியமானது சுயமாக இயங்கும் ஒரு அமைப்பாகும். வடக்கு கிழக்கிலிருந்து இராணுவ பிரசன்னத்தை குறைக்க வேண்டும். இராணுவத்தின் பிடியிலுள்ள தமிழ் மக்களது காணிகள் மக்களிடமே மீள கையளிக்கப்பட வேண்டும். இராணுவத்தின் அராஜகம் ஒழிக்கப்பட வேண்டும் என்ற விடயத்தில் எம்மிடம் மாற்று கருத்து இல்லை. தமிழ் மக்களது உரிமைசார் பிரச்சினைகளுக்கான பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியமாக நாங்கள் குரல் கொடுத்து வருகின்றோம். இது யாவருக்கும் தெரிந்த விடயம். ஆனால் ஒரு சில தரப்பு தமது சுயலாபங்களுக்காக மேற்குறித்த விடயங்களை கையில் எடுத்து அரசியல் செய்வதை நாங்கள் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம். அதற்கு துணை போகவும் மாட்டோம். மேலும் பல்கலைக்கழகத்தில் நாளைய பாடநேர அட்டவணைகள் அனைத்தும் தயாரிக்கப்பட்டுள்ளன. பாடங்கள் உரிய நேர அட்டவணையின்படி ஒழுங்காக நடைபெறும். பல்கலைக்கழக மாணவர்கள் அனைவரும் வழமை போல் கற்றல் செயற்பாடுகளில் ஈடுபடுவார்கள் என பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம் தெரிவித்துள்ளது. யாழ் கந்தரோடையில் சட்டவிரோதமாக அமைக்கப்படும் கட்டிடத்தின் கட்டுமானத்தை உடனடியாக நிறுத்துமாறு கோரிக்கை விடுத்துள்ளதாக வலிகாமம் தெற்கு பிரதேச சபையின் தவிசாளர் தியாகராஜா பிரகாஷ் தெரிவித்துள்ளார். பிரதேச சபையின் அனுமதி இல்லாமல் யாழ் கந்தரோடையில் அமைக்கப்படும் பௌத்த மத்திய நிலையத்தை நேற்று தினம் சென்று பார்வையிட்ட பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். கந்தரோடையில் பௌத்த மத்திய நிலையம் என்ற பெயரில் இராணுவ முகாமுக்கு அருகில் சட்டவிரோதமாக கட்டப்படும் கட்டிடம் தொடர்பில் எங்களுக்கு கிடைத்த முறைப்பாட்டின் அடிப்படையில் இன்றைய தினம் அதை பார்வையிட்டிருந்தோம். இந்த கட்டுமானத்தை நிறுத்துமாறு ஒட்டப்பட்ட பிரசுரம் அகற்றப்பட்டுள்ளது. இந்த கட்டுமானத்தை பௌத்த பிக்கு ஒருவர் கட்டுவதாக அறி அறிந்திருக்கின்றோம். எதிர்காலத்தில் பௌத்த சின்னங்கள் அல்லது விகாரைகளை அமைப்பதற்கான ஏற்பாடுகள் இருப்பதாக அறிகின்றேன். அதனால் இதனை உடனடியாக நிறுத்துமாறு கூறியிருக்கிறோம். அடுத்து அதற்கு அடுத்த கட்ட நடவடிக்கைகள் சம்பந்தமாக சபை உறுப்பினர்களுடன் ஆராய் நடவடிக்கைகள் எடுக்கவுள்ளோம் என தெரிவித்துள்ளார். இந்த விஜயத்தின் போது தவிசாளருடன் இலங்கை தமிழரசு கட்சியின் பிரதேச சபை உறுப்பினர்களும் குறித்த பகுதிக்கு வருகை தந்திருந்தனர்.
வலிகாமம் வடக்கு பிரதேச சபை தவிசாளர் சோ சுகிதன் மற்றும் பிரதேச சபை உறுப்பினர்கள் கர்த்தாலுக்கு ஆதரவு தெரிவித்து ஊடக சந்திப்பொன்றை இன்று நடத்தினார்கள்.
எல்லோருக்கும் வணக்கம். நாளை வடகிழக்கு ரீதியில் தழுவிய பூர்ண ஹர்த்தாலுக்கான ஆதரவை தேடுவதற்காக இன்றைய எங்களுடைய ஊடக சந்திப்பு இருக்கின்றது. குறிப்பாக வடக்கு கிழக்கில் இராணுவ அதிகரித்திருக்கின்ற இராணுவ பிரசனத்தை குறைத்து மக்களுடைய இயல்பு வாழ்க்கைக்கு திருத்துவதற்கேற்ற வகையில் மக்களுடைய காணிகளை விடுவித்து மக்களுடைய மீள்குடியேற்றத்தை துரிதப்படுத்த வேண்டும் என்ற அடிப்படையில் இந்த பூர்ண கர்த்தால் நடைபெறுகின்றது. இதற்கு சகல வடக்கு கிழக்கு வாழ் தமிழ் மக்களும் தங்களுடைய ஆதரவை தருவதோடு விசேடமாக எங்களுடைய வலிகாமம் வடக்கு மக்கள், எங்களுடைய வர்த்தகர்கள் அனைவரும் ஒத்துழைக்க வேண்டும். ஏனெனில் இதில் பிரதானமான பாத்திரமாக இருக்கின்ற எங்களுடைய பிரதேசங்களில் கூடுதலான காணிகள் இன்னும் இராணுவத்தினுடைய உயர் பாதுகாப்பு வலயத்திலும் இராணுவத்தினுடைய கட்டுப்பாட்டுகளும் இருக்கின்றது. குறிப்பாக இன்னும் மூன்று கிராம சேவையாளர் பிரிவு முழுமையாக விடுவிக்கப்படாமல் பதினஞ்சு கிராம சேவையாளர் பிரிவு இன்னும் பகுதி அளவில் விடுவிக்கப்பட வேண்டிய தேவை இருக்கின்றது. இவ்வாறான நிலைமையில் குறிப்பாக பலாலி இராணுவ முகாமை தவிர்த்தும் பல மக்களுடைய காணிகளில் இன்று இராணுவம் தங்களுடைய வர்த்தக நிலையங்களை நடத்துதல் போன்ற செயற்பாடுகளையும் கொத்துரட்டி கடைகள், சிகை அலங்காரிப்பு நிலையங்களை நடத்துவதோடு மக்களுடைய விவசாய நிலங்களை தாங்கள் விவசாயம் செய்து கொண்டு அந்த அறுவடைகளை எங்களுடைய அந்த மக்களுக்கே விற்பனை செய்கின்ற ஒரு துர்ப்பாக்கியமான நிலைமை. இது வேறு எங்கும் நடைபெற முடியாத ஒரு துர்ப்பாக்கிய நிலைமையில் எங்களுடைய வலிவடக்கு மக்கள் இன்றைக்கும் முப்பத்தைந்து ஆண்டுகளை கடந்தும் வாழ்ந்து கொண்டிருக்கிற நிலைமையில் இவர்களுடைய காணிகளை விடுவிப்பதற்காகவும் அதிகரித்திருக்கின்ற இராணுவ பிரசன்னத்தை முழுமையாக குறைப்பது ஆகும். இன்றைய நாளைய நடைபெற இருக்கின்ற பூர்ண ஹர்த்தாலுக்கு எங்களுடைய வலிகாமம் வடக்கு சேர்ந்த மக்கள் பூர்ணமான ஒத்துழைப்பையும் வர்த்தகர்கள் தங்களுடைய கடைகளை மூடி பூர்ணமான ஒத்துழைப்பை தர வேண்டும் என கேட்டுக்கொள்கிறோம். ஏனெனில் எங்களுடைய பிரதேசத்துக்கான ஒரு செயற்பாடாகவே இது பிரதானமாக இருக்கின்றமையால் உங்களுடைய பூர்ணமான ஒத்துழைப்புகளை வழங்க வேண்டும் என்பதோடு ஏன் இந்த முகாங்களையும் அகற்றி மக்களுடைய மீள்குடியேற்றத்தை துரிதப்படுத்த வேண்டும் என்ற எங்களுடைய கோஷங்களோடு உங்களை இணைந்து கொள்ளுமாறு மிகவும் தாழ்மையாக கேட்டுக்கொள்கின்றோம். குறிப்பாக எங்களுடைய மக்களுடைய காணிகள் இன்றைக்கு காங்கேசன்துறையில் விடுவிக்கப்பட்டாலும் எங்களுடைய சிறுவர்கள் பயன்படுத்துகிற சிறுவர் பூங்காக்கான பாதை இன்னும் இராணுவத்தினுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கின்றது. அந்த பகுதிகளிலிருந்து இராணுவம் வெளியேறினாலும் அது மக்களுடைய எங்களிடம் இன்னும் கையளிக்கப்படாமல் பல்வேறு விதமான வேண்டுகோள்களை விடுத்தும் இன்னும் விடுவிக்கப்படாமல் இருக்கின்றது. அதேபோல தையிட்டி வடக்கிலே இராணுவமாக அகற்றப்பட்டு இன்று டிரான்சிட் கேம்பாக மாற்றப்பட்டு அங்கே மக்களுடைய வீடுகளை நலன்புரி விற்பனை நிலையங்களையும் சிகை அலங்காரிப்பு நிலையத்தோடு கொத்துரட்டி கடைகள் நடத்துவதாகவும் காணப்படுகின்ற நேரத்தில் எங்களுடைய மக்கள் தங்களுடைய பொழுதுபோக்காக பயன்படுத்துகிற காங்கேசன்துறை கடற்கரையிலே வர்த்தக நிலையத்தை அமைத்து செயற்படுகின்றமையும் இதனால் எங்களுடைய நிர்வாக செயற்பாடுகளையும் மக்கள் தங்களுடைய கடற்கரைக்கு செல்வதற்கான வாகன தரிப்பிடங்களையும் இன்றைய இராணுவம் பயன்படுத்துகின்ற நிலைமை காணப்படுகின்றமையால் இவ்வாறாகவே எங்களுடைய மயிலிட்டி வடக்கிலே கசாஸ்பத்திரிக்கு முன்னால் இருக்கின்ற மக்களுடைய காணிகளில் இன்றும் இராணுவம் குடியிருந்திருக்கின்றது. அந்த மக்கள் இன்னும் முப்பத்தஞ்சு ஆண்டுகளுக்கு மேலாக இருக்கின்றார்கள். இது பலாலி இராணுவ முகாம் இணைந்த பகுதிகள், தவிந்த பகுதிகளாக இருக்கின்ற பகுதியாக காணப்படுகின்றது. இதே போல மல்லாகத்திலும் இந்த இராணுவ முகாம் அமைந்திருக்கின்ற பகுதி ஒரு விளையாட்டு மைதானத்துக்குரிய காணிகளை இப்பொழுதும் இராணுவம் பயன்படுத்தி வருகின்றது. ஆகவே இந்த தேவையற்ற இராணுவ பிரசனத்தை குறைப்பதோடு மக்களுடைய காணிகளை வழங்க வேண்டும். குறிப்பாக எங்களுடைய வலிகாமம் வடக்கிலே இந்த ரெண்டாயிரத்தி ஐநூறு ஏக்கர் நிலப்பகுதிகள் இன்னும் விடுவிக்கப்பட வேண்டி இருக்கின்றது. இந்த இடங்களை விடுவித்தல் மூலம்தான் மக்களுடைய மீள்குடியேற்றம் துரிதமாகும், அவர்களுடைய மீள்குடியேற்றம் துரிதப்படுத்தப்படும். அவை அதனையொட்டிய இந்த கர்த்தால் நடவடிக்கை நடக்கின்றது. அதற்காக உங்களுடைய முழுமையான பூர்ண ஆதரவை வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
இதேவேளை வலிகாமம் தென்மேற்கு பிரதேச சபை தவிசாளர் ஜெகதீசன் மற்றும் பிரதேச சபை உறுப்பினர்கள் கர்த்தாலுக்கு ஆதரவு தெரிவித்து ஊடக சந்திப்பை நடத்தினார்கள்.
பதினெட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, அதாவது நாளைய தினம் இலங்கை தமிழரசு கட்சியினரால் அழைப்பு விடுக்கப்பட்ட கடையடைப்பு போராட்டத்தை வலிதன்மேற்கு பிரதேச சபையின் தவிசாளர் என்ற அடிப்படையிலே முழுமையாக ஆதரிக்கிறேன். ஒரு போராட்டம் அழைப்பு விடுக்கப்படுவது என்பது யாரால் அழைப்பு விடுக்கப்பட்டது, எந்த இடத்தில் அழைப்பு விடுக்கப்படுகிறது என்பதற்கு அப்பால் அந்த அழைப்புக்கான நோக்கத்தை சரியாக புரிந்து கொண்டு அந்த நோக்கம் சரியானதாயின் ஒரு பாதிக்கப்பட்ட இனம் அந்த போராட்டத்திற்கான முழுமையான ஆதரவு வழங்குவதே சரியான அணுகுமுறை என்று நான் கருதுகிறேன். முத்தையன்கட்டில் ஐந்து இளைஞர்கள் இராணுவத்தினரால் எந்த காரணமுமின்றி அழைக்கப்பட்டு கொடூரமாக தாக்கப்பட்டு அதில் ஒரு இளைஞன் படுகொலை செய்யப்பட்டு குளத்தில் வீசப்பட்டதை கண்டிப்பதும், இராணுவ பிரசன்னம் வடக்கு கிழக்கில் தேவையற்றது என்பதை வெளிப்படுத்துவதையும் நோக்கமாக கொண்ட இந்த போராட்டம் மிகவும் நோக்கம் சரியாக இருப்பதால் வலிதன்மேற்கு பிரதேச சபையினுடைய எல்லைக்கு உட்பட்ட அனைத்து வர்த்தக பெருமக்களையும் இந்த போராட்டத்துக்கு முழுமையான ஆதரவை வழங்குமாறு அன்புரிமையோடு நான் உங்களை கேட்டுக்கொள்கிறேன். நியாயமான கோரிக்கையுடைய அல்லது நோக்கமுடைய இந்த போராட்டத்தை நீர்த்து போகச் செய்யும் முகமாக ஒரு சில விசமிகள் இது சும சுமந்திரன் அவர்களால் உருவாக்கப்பட்ட அறிவிக்கப்பட்ட போராட்டம், இதனை நிராகரியுங்கள் என்று ஊடக பரப்பில் சொல்லி வருகிறார்கள். அவர்களுக்கு ஒன்றை புரிந்து புரிய வைக்கிறேன். இலங்கை தமிழரசு கட்சி என்பது தந்தை செல்வாவை தலைமையாக கொண்டு மக்களால் உருவாக்கப்பட்ட காலம் தொட்டு மக்களுடைய விடுதலைக்காக முதல் வழியாக ஜனநாயக போராட்டத்தை கையாண்டு இன்று வரை அதை கைவிடாமல் தொடர்ச்சியாக போராட்டங்களை நிகழ்த்தி வருகின்ற கட்சி என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். பொங்கு தமிழ் மக்கள் எழுச்சி போராட்டத்திற்கு பின்னர் பொத்துவில் தொடக்கம் பொலிகண்டி வரையான மக்கள் எழுச்சி பேரணிமிக்க அந்த போராட்டத்தில் முதல் நாள் தொடக்கம் ஜனாதிபதி சட்டத்தரணி சுமந்திரன் அவர்களும் பாராளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் அவர்களும் முதல் நாளிலேயே கலந்து கொண்ட பொழுதும் எந்த மக்களும் அந்த போராட்டத்தை இதில் சுமந்திரன் நிற்கிறார் என்று எதிர்க்கவும் இல்லை. மிக எழுச்சிமிக்க போ போராட்டமாக அது மாறியது. அண்மையிலே ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது ஏக்கர் காணியை அரசாங்கம் யாருக்கும் தெரியாமல் ரகசியமாக சுவீகரிப்பதை முதல் முதலாக வர்த்தமானியிலே தெரிந்து கொண்டு முதல் முதலாக அதற்கு எதிராக சட்டமறுப்பு போராட்டத்தை தொடங்குவோம் என்று அரசாங்கத்துக்கு காலக்கெடு விடுத்ததும் மட்டுமல்லாமல் இன்று அதனை நீதிமன்றத்திலே கொண்டு போய் அதனை தடுத்து நிறுத்தியதும் ஜனாதிபதி சட்டத்தரணி அவர்கள்தான். இதை எந்த மக்களும் சுமந்திரன் அவர்கள் இதை செய்ய வேண்டியது இல்லை என்று யாரும் சொல்லவும் இல்லை. இதை நாங்கள் உண்மையிலேயே புரிந்து கொள்ள வேண்டும். இந்த போராட்டம் என்பது இராணுவத்தினுடைய ஒடுக்கு காலங்காலமாக இராணுவத்தினால் ஒடுக்குமுறைகளுக்கு உள்ளாக்கப்பட்டு பல இன்னல்களை அனுபவித்து வருகின்ற மக்கள் அதிலிருந்து விடுபடுவதற்கான ஒரு நோக்கத்தை அடிப்படையாக கொண்டது. வலிதன்மேற்கு பிரதேசமும் இதற்கு இதனை முழுமையாக ஆதரிக்க வேண்டும். ஏனென்றால் மாதகலிலே ஒரு அன் நன்கொடையாளர் நாற்பத்தி ஆறு பரப்பு காணியை பிரதேச சபைக்கு அன்பளிப்பாக தந்திருந்தார். அந்த நாற்பத்தி ஆறு பரப்பு காணியிலே கொள்கலனை அமைத்து நாங்கள் ஒரு வருமானத்துக்கான வழியை தேடிய பொழுதும் இராணுவத்தினர் அதை அடாவடித்தனமாக ஆக்கிரமித்து இன்று வரை அந்த நாற்பத்தி ஆறு பரப்பு காணியையும் எங்களுடைய கையிலே தராமலுக்கு அதை அகப்படுத்தி வைத்திருக்கிறார்கள். அந்த காணியிலே நாற்பத்தி ஆறு பரப்பு காணியிலே தோட்டங்களை செய்து அவர்கள் தங்களுடைய வருமானங்களை பெருக்கிக் கொண்டிருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, மாதகல் இருக்கக்கூடிய சுற்றுலா விடுதியாக இருக்கக்கூடிய பல இடங்களை இராணுவத்தினர்கள் தங்களுடைய கையகப்படுத்தி கடற்படையினர்கள் தங்களுடைய கை கைக்குள்ளே வைத்துக்கொண்டு அதை ஆக்கிரமித்து வைத்திருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, சாதாரணமான மக்கள், அது மட்டும் பிரதேச சபையினுடைய பிரதிநிதிகள் ஒரு ஜனநாயக உரிமை சார்பாக சிறிதளவு சிறிய ஒரு போராட்டத்தை நிகழ்த்துவதற்கு முன்வந்தாலும் இராணுவத்தை குவித்து புலனாய்வை குவித்து அந்த உண்மையான ஜனநாயக போராட்டங்களை அடக்கி ஒடுக்குவதிலே முனைப்பு காட்டி வருகிறார்கள். இந்த அடிப்படையிலே தான் வலிதன்மேற்கு பிரதேச சபைக்கு உட்பட்ட வர்த்தக பெருமக்கள் இது ஒரு நியாயமான கோரிக்கையாக ஏற்றுக்கொண்டு முழுமையான ஆனைக்கோட்டை தொடக்கம் மாதகல் வரையான வர்த்தக பெருமக்கள் முழுமையாக கடையெடுப்பை செய்து இந்த போராட்டத்திற்கான ஆதரவை நீங்கள் வழங்க வேண்டும். கிளியோபட்ராவின் மூக்கை கனவில் காண்பவர்கள் காணட்டும், அவர்களை எழுப்புதல் எமக்கு அவசியமற்றது. கருணையுள்ளோரே நீங்கள் உறங்கிவிடாதீர்கள் என்று ஈழத்து பெண் கவிஞை சிவரமணி கூறினார். அதை நினைவுறுத்தி கொண்டு இந்த போராட்டத்தை எதிர்க்கின்ற கனவில் இருப்பவர்கள் எதிர்க்கட்டும், அவர்களை திருப்புவது அல்ல எங்கள் நோக்கம். உண்மையில் ஜனநாயக போராட்டத்தை மதிக்கின்ற, ஜனநாயக போராட்டத்தின் மூலமாக மக்களுக்கு நன்மைகள் ஏற்படும் என்று நம்புகின்ற அத்தனை வர்த்தக பெருமக்களும் நீங்கள் எங்களோடு கைகோர்க்க வேண்டும். இந்த போராட்டத்துக்கு முழுமையான ஆதரவு தர வேண்டும். அன்றைக்கு படுகொலை நாங்கள் இந்த போராட்டத்தை அறி போராட்டத்தினுடைய அறிவிப்பை சுமந்திரன் மூலமாகவோ அல்லது தமிழரசு கட்சியோ எங்கள் கண்களுக்கு தெரியவில்லை. அந்த குளத்திலே அந்த நீருக்கு மேலே குப்புறமாக ஒரு இளைஞன் அடித்து கொல்லப்பட்டு மிதக்கின்ற அந்த கொடூரமான காட்சியும், அதை பார்த்த ஒரு தாயினுடைய பதறி பரிதவித்த குளறிய அந்த ஓசையும் உடன் பிறந்தவர்களுடைய கூக்குரலும் தான் எங்கள் கண்களுக்கும் காதுகளுக்கும் கேட்டுக்கொண்டிருக்கிறது. ஆகவே இந்த அநியாயத்தை தொடராமல் தடுப்பதற்காக நாங்கள் எல்லோரும் பேதங்களற்று ஒன்றுபட்டு நிற்க வேண்டும். இப்பொழுதும் இந்த ஊடக சந்திப்புக்கும் இந்த பிரதேச சபையினுடைய அனைத்து கட்சிகளையும் நான் அழைப்பு விடுத்திருந்தேன். பேதமின்றி வாருங்கள், இது நியாயமான போராட்டம் என்று நாங்கள் அழைப்பு விடுத்திருக்கிறோம். இப்பொழுதும் நாங்கள் சொல்லுகிறோம், இந்த போராட்டத்தை வேறொரு கட்சியின் தலைமையில் ஆரம்பித்திருந்தாலும் இதன் நியாயம் கருதி வலிதன்மேற்கு பிரதேச சபை இதற்கு முழுமையான ஆதரவை வழங்கி இருக்கும் வழங்கும் என்ற உறுதிப்பாட்டை சொல்லிக்கொண்டு இந்த போராட்டத்துக்கு நாங்கள் முழுமையான ஆதரவை வழங்க வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
மன்னாரில் காற்றாலை கோபுரங்கள் அமைத்தல் மற்றும் கனியமணல் அகழ்வு ஆகியவற்றுக்கு எதிராக முன்னெடுக்கப்பட்டு வரும் கவனஈர்ப்பு போராட்டம் இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை பதினைந்தாவது நாளாக சுழற்சி முறையில் முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. மன்னார் மக்கள் மற்றும் இளையோர் ஒன்றிணைந்து முன்னெடுத்து வருகின்ற போராட்டத்துக்கு இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை ஆதரவு வழங்கும் வகையில் பள்ளிமுனை மற்றும் பெரிய கரிசல் ஆகிய கிராமங்களைச் சேர்ந்த நூற்றுக்கணக்கான மக்கள் குறித்த போராட்டத்தில் இணைந்து கொண்டு தமது ஆதரவை தெரிவித்து வருகின்றனர். மேலும் மன்னாரைச் சேர்ந்த யாழ் பல்கலைக்கழக மாணவர்களும் பங்கேற்றனர். குறித்த போராட்டத்தில் ஈடுபட்ட மக்கள் தலையில் கருப்பு பட்டி அணிந்து போராட்டத்தை முன்னெடுத்து வந்தனர். இன்றைய போராட்டத்தில் தமிழ் முஸ்லிம் மக்கள், மத தலைவர்களும் அருட்சகோதரிகளும் ஒன்றிணைந்தனர். இன்றைய தினம் காலை முதல் முன்னெடுக்கப்பட்டு வருகின்ற குறித்த போராட்டம் மன்னார் நகர சுற்றுவட்ட பகுதியில் இடம்பெற்று வருகிறது. போராட்டத்தில் ஈடுபட்ட மக்கள் பல்வேறு வாசகங்கள் எழுதப்பட்ட பதாதைகளை ஏந்தியவாறு கோஷங்களை எழுப்பி போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர்.
வணக்கம். நாங்க வந்து யாழ் பல்கலைக்கழகத்துல கலைப்பிரிவு கற்கின்ற மன்னாரை சேர்ந்த மாணவர்கள். நாங்க வந்து இந்த போராட்டத்துக்கு கலந்து கொள்ள இன்றைக்கு வந்து பதினைந்தாம் நாளாக இன்று நாங்கள் கலந்து கொள்ள வந்திருக்கின்றோம். இந்த மன்னார் தீவானது வந்து நான்கு பக்கம் கடலால் சூழப்பட்ட ஒரு தீவு. அது மட்டுமல்லாம தீவு என்றது வந்து கடலை விட கொஞ்சம் மேலே இருக்க வேண்டியது. ஆனா இந்த மன்னார் தீவு முப்பது சென்டிமீட்டர் கீழே போயிட்டுது. அப்படி காணப்படுற இந்த தீவுல கனியமணல் அகழ்வோ அல்லது அந்த மண்ணை அகழ செய்கின்ற அனைத்து செயற்பாடுமே முறையற்ற செயற்பாடாக தான் காணப்படுது. உண்மையா இந்த போராட்டத்துல சில கருத்துக்கள் வந்திருக்குது. இந்த காத்தாடி போறதுக்கு எழுபத்தஞ்சு அடி மண் தோண்டப்படுதுண்டு. அந்த தோண்டப்படுற மண்ணால வந்து இந்த கடல் இன்னும் இந்த தீவு வந்து கடலுக்கு கீழே தான் போகும் ஒழிய கடலுக்கு மேல வர போறது இல்ல. அதோடு சேர்ந்து வந்து இந்த ம மன்னார் மண் வந்து ஒரு கனிய வளம் நிறைந்த ஒரு மண். இந்த மண்ணை எடுத்து இவங்க வேறொரு தேவைக்கு பயன்படுத்தும் போது கடலால அரிக்கப்படும் பொழுது அந்த மண் வந்து ஒரு இலேசான, அதாவது வந்து கனமற்ற மண்ணாக காணப்படுறதால வந்து கடல் வந்து வேகமாக அரிக்கப்பட்டு கடல் வந்து நகரத்துக்குள்ள வர வாய்ப்புகளும் அதிகமா இருக்கு. இதை வந்து நாங்க உணர்ந்ததாலதான் பல்கலைக்கழக மாணவர்களாகிய நாங்கள், அதுவும் கலைப்பிரிவு கற்கின்ற மாணவர்கள், நாங்க இந்த போராட்டத்துக்கு வந்திருக்கின்றோம். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு இந்த மன்னார் மாவட்டத்தில் மன்னார் தீவில் மற்றும் மண்ணகழ்வு தொடர்பான விடயங்களுக்கு எதிராக பதினைந்தாவது நாளாக இந்த போராட்டம் நடந்து கொண்டிருக்கின்றது. அந்த வகையில் இன்றைய நாளிலே பள்ளிமுனை கிராம மக்களும் மற்றும் கரிசல் கிராமத்து மக்களுக்குமாக சேர்ந்து நாங்கள் இந்த கவனஈர்ப்பு போராட்டத்தினை முன்னெடுத்துக் கொண்டிருக்கின்றோம். இந்த காற்றாலை மின்சாரம் அமைப்பது என்பது வந்து அபிவிருத்திக்கு நாங்கள் எப்பொழுதும் பாதகமானவர்கள் அல்ல. ஆனால் இந்த மன்னார் தீவில் அமைப்பதனால் மன்னார் தீவின் இடப்பரப்பினையும் நிலப்பரப்பினையும் கருத்தில் கொண்டு இந்த விடயங்கள் வந்து மன்னார் தீவை விட்டு வெளியிடங்களில் அமைக்கப்பட வேண்டும் என்பதுதான் எங்களது பிரதான நோக்கமாக இருக்கின்றது. ஏற்கனவே முப்பது காற்றாலை மின்சாரங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. ஆனால் அவை இருந்தாலும் மீண்டும் இரண்டாம் கட்டத்தின் காற்றாலை மின்சாரங்களை மன்னார் தீவில் அமைக்காமல் இதை வேறு இடங்களில் அமைக்கப்பட வேண்டும் என்பதுதான் இந்த மக்களின் கோரிக்கையாக இருக்கின்றது. இதே போல கனியமண் அகழ்வு என்பது மிக மோசமான பாதிப்பை உண்டாக்கும் மன்னார் மாவட்டத்திற்கு. ஆகவே இந்த கனியமண் அகழ்வை உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும் என்பதும் எங்களது மக்களது பிரதான கோரிக்கையாக இருக்கின்றது. ஆகவே இதை எங்களது ஜனாதிபதி ஏற்கனவே குறிப்பிட்டது போல மன்னார் தீவில் தான் பதவிக்கு வந்தால் மன்னார் தீவில் இருக்கின்ற காற்றாலை மின்சாரங்கள் அமைப்ப திட்டத்தினையும் கனியமண் அகழ்வினையும் உடனே நிறுத்துவேன் என்ற ஒரு வாக்குறுதியுடன் வரப்பட்ட ஜனாதிபதி நிச்சயமாக இதை செய்வார் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம்.
ஆஹ் மன்னார் பெரிய கரிசல்ல இருந்து நாங்கள் எல்லாரும் வந்திருக்கிறோம். எதற்காக வேண்டி என்றால் இந்த போராட்டமும் எதற்காக வேண்டி என்றால் இந்த மக்கள் மண் மக்கள் மண் மன்னார் மாவட்டத்தில் மக்கள் எல்லோரும் கஷ்டத்தோட பல பிரச்சனையோட வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. இந்த ஃபேனின் மூலமாக சரியா வெள்ளங்கள் மூலமாக விவசாயமும் கடல் தொழிலாளருடைய தொழில்களும் சரியான கஷ்டத்தோட மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. இந்த பிரச்சனைகளை எங்கட மாவட்டத்துக்கு இல்லாம வேறு எங்க கொண்டு நீங்க உங்களோட இந்த ஃபேன்களை நீங்க கட்டி கொள்ளுங்க. இந்த ம- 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 மன்னார் மாவட்டத்துக்கு இது எங்களுக்கு வேண்டாம் என்று போராட்டத்துக்காக வேண்டிதான் நாங்கள் எல்லாரும் ஆஹ், மன்னார் பெரிய கரிசல்ல இருந்து எல்லாரும் நாங்கள் வந்திருக்கிறோம். ஆஹ், இந்த ஆஹ், தேவையை கட்டாயமாக எல்லாரும் எங்களுக்கு நிறைவேற்றி தரணும். ஆஹ், வளமையை விட இந்த ஃபேனுக்கு பிறகு மக்கள் எல்லாரும் கஷ்டத்தோட தொழில் இல்லாம கஷ்டத்தோட வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. நல்லா இருந்த எங்களுக்கும் ஆஹ், தொழில் செய்ய முடியாத பெரிய பிரச்சனையாக இருக்குது. அதனால ஆஹ், முக்கியஸ்தர்கள் எல்லாரும் அரசியல் எல்லாரும் எங்களுக்கு இதுக்கு உதவி செஞ்சு எங்களோட மன்னார் மாவட்டத்தை பாதுகாப்பதற்கு உதவி செய்ய வேண்டும் என்பதற்கு எல்லோரும் இந்த இடத்துல வந்திருக்கிறோம். பதினஞ்சு நாட்களாக இந்த போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த இந்த போராட்டத்தை நீங்கள் நிறைவேற்றி தருமாறு நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம்.